Chennai Valluvar கோட்டத்தில் பிப்ரவரி 8ஆம் தேதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாணவர் அமைப்பான சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் வெள்ளி விழா மாநாடு. மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் MH Jawahirullah MLA, தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வெள்ளி விழா பேருரையாற்றுகிறார்கள். VIT பல்கலைக்கழக வேந்தர் கோ விஸ்வநாதன், தமுமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஜே ஹாஜா கனி, மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ப அப்துல் சமது MLA சிறப்புரையாற்றுகிறார்கள். கல்வியே மாணவ சமூகத்தின் எழுச்சி. அனைவரும் வருக.
நிறைய கொடுத்தாச்சே பேட்டி டெல்லியில.
நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து தமிழை வந்து பிக்சருக்கு வந்து உதவாதுன்னு ஒரு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு ஏதோ விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தேன். இப்போ விளக்கம் கொடுத்துருக்காங்க, நான் இல்லை ராஜ்யசபால. அதுக்கு ஏதோ விளக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த விளக்கத்தை தான் பார்க்கணும்.
இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
எல்லா தேர்தல் வரும்பொழுதும் இந்த கேள்வியை வாடிக்கையாக கேட்பீங்க. இருக்கிறது 234 தொகுதி உள்ள கூட்டணிக்குள்ள எல்லாம் எத்தனை கட்சி இருக்குன்னு பார்த்து பேசி எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் செட்டில் ஆயிடும்.
வாய்க்கும் போது ராகுல் காந்தி பேசுறது வாய்க்கும் போது
தப்பு. நான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு புக்கை வந்து நீங்க மேற்கோள் காட்டி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. புக்கை வந்து நான் வெளியிடுறேன், வெளியிடுறதுன்றா என்ன, புக்கை வந்து பிரிண்ட் பண்ணாதான் வெளியிடுறதுன்னு அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு இது போட்டால் கூட அதுவும் வெளியிடுறது தான், ஃபேஸ்புக்கில் போட்டாலும் வெளியிடுறது தான், இன்ஸ்டாகிராமில் போட்டாலும் வெளியிடுறது தான். பப்ளிஷிங்ன்றது பிரிண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பிரிண்டட் காப்பி புக்கு இருக்கு. அவர்களுக்கு சில உண்மைகள்லாம் கசக்குது. அந்த உண்மைகளை, அந்த கசப்பான உண்மைகள் வெளியே வரக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி ப்ரொசீஜருக்கு பிறகு ஒழிஞ்சிக்கிறாங்க.
டிவிகே கூட பேச்சுவார்த்தை போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல்
நாங்கள் இந்தியா கூட்டணி தான் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டு அளவில் தலைமை தாங்குறாங்க. இந்திய அளவில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி தலைமை தாங்குது. அந்த கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சி.
ஆட்சியில பங்கு வேணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
கூட்டணியில இருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
டிஎம்கே தான் டிலே பண்றாங்க.
அவரை தான் கேட்கணும். அவருடைய கருத்துக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்க முடியாது. அவர்கிட்ட அவரை தான் கேட்கணும்.